ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தேவ சமூகத்திலே நாம் தியானிக்கும்படியாய் நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமருக்கு எழுதின நிருபம் அதனுடைய எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் தியானிக்கும்படியாக தேவ ஆவியானவர் நம் மத்தியில் இந்த வசனத்தை வைத்திருக்க, நாம் இந்த வசனத்திற்கு முன்பாக நாம் கண்களை மூடி ஒரு நிமிஷம் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அப்பா பிதாவே, உம்முடைய நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். வார்த்தைகளை தந்து ஒவ்வொரு நாளும் எங்களை ஆமேன் பலப்படுத்தி கொண்டிருக்கிற தயவுக்காக என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆண்டவரே வார்த்தைகளை தந்து எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிற, எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற உமது அன்புக்காக எங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அப்பா தந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். கேட்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் இது பிரயோஜனம் உண்டாக எங்கள் ஆவியானவர் பேசுகிற தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, கடந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் வசனத்தை தியானித்து கொண்டிருந்தோம். இந்த வேத பகுதியிலையும் அந்த ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இப்படி சொல்லியிருக்கிறது, ஆனபடியால் இயேசு கிறிஸ்துவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லி இந்த பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது இப்படியா எழுதுகிறார். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள், ஆவிக்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லி ரெண்டு விதத்திலே அவர் இந்த வசனத்திலே எழுதுகிறார். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள், ஆவிக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ நமக்கு இன்னைக்கு பாருங்க, நம்முடைய மைண்டில் நிற்கிறதெல்லாம் எவ்வளவுதான் நாம் வேதத்தை வாசித்தாலும் ஜெபித்தாலும் வசனத்தை கேட்டாலும் மாம்சத்துக்குரியவைகள் தான் நமக்கு இன்றைக்கு முன்னாக வந்து நிற்கிற ஒரு காரியம். ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் பிந்தினது. அது என்னென்ன பாருங்க, முந்தின ஆதாம் வந்து மாம்சத்துக்குரியவர், பிந்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவிக்குரியவர். இப்போ நாம வந்து ஆதாமுடைய அந்த ஜன்ம சுபாவத்துக்குள்ளேயே நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிறது. அதனால அந்த ஆவிக்குரிய வசனங்களை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு கொஞ்சம் கடினமாக கஷ்டமாக இருக்கிறது. அதே இந்த இடத்துல பாருங்க, பவுல் சொல்லும்போது ஆவியினாலே அந்த பரிசுத்த ஆவியானவர் பவுலை கொண்டு தெளிவாய் நமக்கு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? மாம்சத்தின்படி நடக்கக்கூடாது, ஆவியின்படி நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி தெளிவாக இந்த பகுதியிலே சொல்லுகிறார். நாம் ஒரு ரெண்டு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். மாம்சத்தின்படி நாம் நடக்கிறது என்றால் என்ன, மாம்சத்தினுடைய காரியங்கள் என்ன என்று சொல்லி நாம் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கும்போது, ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கும்போது அங்கே எழுதியிருக்க பாருங்க, மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பலன் இல்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னும் நீங்கள் மாம்சத்துக்குரியவைகளாய் இருக்கிறபடியால் இப்பொழுது உங்களுக்கு பலன் இல்லை. பொறாமையும் வாக்குவாதமும் பேதகமும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறீர், மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள். அந்த மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவைகளாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் ஒருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? இந்த இடத்துல தெளிவா ஆவியானவர் நமக்கு பேசுகிறார், மாம்சத்துக்குரியவைகள் என்ன என்று சொல்லி. அந்த மாம்சத்துக்குரியவைகள் அங்கே சொல்லியிருக்கிறது பொறாமை, வாக்குவாதம், பேதகம் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள், மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள். அந்த நாலாவது வசனம் சொல்லுறது, ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறு ஒருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் நீங்கள் சொல்லுகிறபடியினால் மாம்சத்துக்குரியவர்கள் என்று சொல்லியிருக்கிறது. இதில் ரெண்டு விதமான காரியத்தை, மாம்சத்துக்குரிய காரியங்களை குறித்து, இதுதான் மாம்சத்துக்குரியது, இந்த காரியத்தை விட்டு நீங்கள் விலக வேண்டும், இந்த காரியத்தை விட்டு நீங்கள் விலக வேண்டுமானால் பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வர வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த பவுல் அருமையாய் தெளிவாய் ஆவியானவர் நமக்கு இந்த இடத்துல எழுதி தந்திருக்கிறார். அப்ப நாம் இன்றைக்கு யோசிக்க வேண்டியது என்ன? நான் மாம்சத்துக்குரியவைகளா இருக்கிறேனா? நான் மனுஷ மார்க்கமா நடக்கிறேனா? இன்னும் அதில் எழுதியிருக்கிறது பொறாமை, வாக்குவாதங்கள், பேதகங்கள் நமக்குள்ள இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவைகளை நாம் விட்டு விடணும், அவைகளை நாம் விட்டு விடணும். அதுதான் இங்கே அவர் நமக்கு சொல்லுகிறார். பாருங்க, இவைகள் பொறாமை, வாக்குவாதம், பேதகங்கள் உங்களுக்குள் இருக்கிறபடியினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள், மனுஷ மார்க்கமா நடக்கிறீங்க. இது மனுஷ மார்க்கம், இது மாம்சத்துக்குரிய காரியம், இது தேவ சமூகத்துக்கு என்ன தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். அப்ப இந்த காரியத்தை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். அந்த மாம்ச கிரியைகளை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். அதுதான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கு, உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும் நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? இப்ப நமக்குள்ள பாருங்க, அந்த மாம்சத்துக்குரிய சுபாவம் இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள அதிகமாக இந்த பிரிவினையை குறித்து இங்கே நாம் பார்க்க முடிகிறது. பிரிவினையின் காரியங்களை குறித்து பார்க்க முடிகிறது. ஒருத்தர் அந்த மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா என்று சொல்லியிருக்க பாருங்க. அந்த மாம்சத்துக்குரிய பொறாமை, வாக்குவாதம், சண்டைகள், பேதகங்கள், கோள் சொல்லுகிறது, குறை சொல்லுகிறது, முறுமுறுக்கிறது, இப்படிப்பட்ட ஆவிகள் எல்லாம் மாம்சத்துக்குரிய காரியங்கள். இப்படிப்பட்ட கிரியைகள் எல்லாம் நம் மாம்சத்துக்குரிய அன்பில்லாத தன்மைகள், சகிப்பு தன்மை இல்லாத காரியங்கள், இது எல்லாமே மாம்சத்துக்குரிய காரியம். இது ஒரு புறம் பாருங்க. அடுத்தது எழுதியிருக்கிற மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா. இப்ப அந்த மனுஷ மார்க்கம் என்று சொல்லி நாம் வரும்போது இங்கே எழுதியிருக்கு பாருங்க, ஆஹ் உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், நான் கேபாவை சேர்ந்தவன், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன். இந்த மனுஷ மார்க்கங்கள் அங்கே பிரிக்கப்படுகிறது பாருங்க. இதை ஆண்டவர் சுத்தமா வெறுக்கிறார். இது ஆவியானவருக்கு சுத்தமா பிரியமில்லை. வேதத்துல எங்கேயுமே இந்த பிரிந்திருக்கிற கிரியைகள் இல்லை. ஆதி எருசலேம் தேவாலயம் அந்த கால் நாட்களுக்கு பிறகுக்கு அந்த எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டது. எஸ்ரா நெகேமியா மூலம் ஆலயம் அலங்கம் கட்டப்பட்டது. இயேசு கிறிஸ்து பூமியில வரும்போது அந்த ஆலயத்துல நின்றுதான் அவர் உபதேசம் பண்ணினார். அது இயேசு கிறிஸ்துவுடைய எழுபதாவது, அவர் உயிர் தெழுந்து போன எழுபதாவது வருஷம் அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம் எழும்புச்சு. நியாயப்பிரமாணத்தின் ஆலயம் இடிக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம், நம்ம நாம் தேவனுக்கு ஆலயங்களாக கர்த்தர் நம்மை எழுப்பினார். அவர் ஆலயத்துல வாசம் பண்ணுவதை விட்டு நமக்குள்ள வாசம் பண்ண, அவர் கூடாரத்துல வாசம் பண்ணினவர், ஆலயத்துல வாசம் பண்ணினவர், இப்ப அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். கைகளால் கட்டப்படாத நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அந்த தேவனாகிய கர்த்தர் பிரிந்திருக்க மாட்டார். ஒரு மார்க்கத்துக்கு அடிமைக்குள்ள இயேசு என்ன செய்ய மாட்டார், இருக்க மாட்டார். அவரே சகலத்தை உண்டாக்கினவர், அவரே செம்மையாய் உண்டாக்கினார், நல்லதாய் கண்டார், எல்லாவற்றையும் நல்லதாய் கண்ட தேவன் அவர் பிரிந்திருக்க மாட்டார். அந்த மார்க்கம் இந்த மார்க்கம், நான் பவுலுக்குள்ள இருப்பேன், நான் கே பேதுருக்குள்ள இருப்பேன், நான் ஆமே நான் அப்போஸ்தலருக்குள்ள நான் இருப்பேன், அப்படியெல்லாம் அவர் சொல்ல மாட்டார். அவர் பிரிந்திருக்கிற தேவன் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிதாவை நமக்கு அவர் அருமையாய் வெளிப்படுத்தினார். அவருடைய ஆமை ஸ்தோத்திரம். அந்த அவர் வந்த வேலையை கரெக்டாக செய்து முடித்து அவர் கடந்து போனார். பரிசுத்த ஆவியானவர் இப்ப நம்மை சுத்திகரித்து கொண்டிருக்கிறார். ஒரு எஸ்தர் எப்படி அந்த யோகா வசம் அவன் ஒப்புவிக்கப்பட்டு அந்த ராஜாவுக்கு முன்னாக நிற்பதற்கு அவர் சுத்திகரிப்பதற்கு ஒரு காரியம் அங்கே நடக்கிறதோ, அதே மாதிரி நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய ராஜாவுக்கு முன்னாய் நாம் நிற்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை இப்ப சுத்திகரித்து கொண்டிருக்கிறார். அந்த சுத்திகரிக்கிற அந்த வேலை தான் இப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த பொறாமை, எரிச்சல், அந்த கோபம், அந்த மார்க்க பேதகங்கள், இந்த மனுஷ மார்க்கம் நடக்கிற கிரியை, இதெல்லாம் நம்மை விட்டு என்ன செய்யணும்? ஒன்றன் பின் ஒன்றாக நம்மை விட்டு அது மாற்றப்படணும். அதை ஆவியானவர் நமக்குள்ள இருந்து இந்த வசனத்தின் மூலம் அவர் நம்மை சுத்திகரித்து கொண்டே இருக்கிறார். இந்த காரியங்களை நாம் என்ன செய்யணும்? நம்மை விட்டு முற்றுமாக நாம் இதை மாற்ற வேண்டும். அப்பதான் நாம் தேவ சமூகத்தில் தேவனுக்குள்ள நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் நிற்க முடியும், ஜெபிக்க முடியும், வேதத்தை நாம் தியானிக்க முடியும். பாருங்க, இந்த கிரியைகளை நாம் எப்படி மாற்ற முடியும், இதை எப்படி நாம் இந்த கிரியைகளை விட்டு வெளியே வர முடியும் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசித்தால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அருமையான ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். பாருங்க, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் எழுதியிருக்கிறது, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஆவியினாலே நாம் சரீரத்தின் செய்கைகளை அழிக்க வேண்டும். நாம் எல்லாரும் ஒரு நாள் மனுஷ மார்க்கமாய் மாம்சத்தின்படி தான் நாம் இருந்தோம். மனி மா மாம்சத்தின்படி நாம் தப்பு செய்தோம், தவறு செய்தோம், மனுஷ நாம் விரும்பினதை செய்தோம். ஆனால் இப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்து கொள்ளுவதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை தந்தார். நாம் அவருக்குள்ள பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த பிறகு பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டு அவர் நமக்கு சொல்லித் தருகிற ஒவ்வொரு வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும் என்கிறது ஆவியானுடைய விருப்பம். அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு நிமிஷமும் நம்மை சுத்திகரித்து கொண்டிருக்கிறார். அதுதான் இங்க சொல்லியிருக்கு பாருங்க, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய உதவியினால அந்த பொறாம, அது சும்மா இல்லை நம்மை விட்டு அந்த பொறாமை, கோபம், எரிச்சல், இந்த உலக கிரியைகள் நம்மை விட்டு போகாது. நீ போனா அது போகாது. நமக்குள்ள ஒரு பரிசுத்தம் வந்தாதான் இந்த குறைவானது, நிறைவானது வரும்போது குறைவானது நம்மை விட்டு ஒளிந்து போகும். அப்ப தேவனுடைய ஆவியாகிய நிறைவு நமக்குள்ள வரும்போது இந்த உலகத்தில் உள்ள குறைவானது எல்லாம் நம்மை விட்டு என்ன செய்யும்? விலகி போகும். அதனாலதான் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்ட அந்த நிறைவுக்குள்ள வரும்போது இந்த குறைவு ஒவ்வொன்றாய் நாம் அறிக்கை செய்து அந்த பொறாமையின் ஆவியிலிருந்து, எரிச்சலின் ஆவியிலிருந்து, கோபத்தின் ஆவியிலிருந்து, புறம் கூறுதல் ஆவியிலிருந்து ஒன்றொன்றா நாம் இந்த பரிசுத்த ஆவியானுடைய உதவினால் அதை அழித்து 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 அந்த மனுஷ மார்க்கமாகிய மனுஷ அந்த மாம்சத்துக்குரிய எல்லா சிந்தைகளையும் அழித்து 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 பிதா குமாரன் பரிசுத்த ஆவி ஒன்றாய் இருக்கிறது போல நம்முடைய ஐக்கியமோ அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் ஐக்கியப்படுகிறோம். அந்த ஆவியானவரோடு கூட நாம் ஐக்கியப்பட பட பட நாம் இந்த பூமிக்குரிய மாம்சம் அழிந்து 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 நாம் தேவனோடு கூட நாம் ஒப்புரவாகி கொண்டிருக்கிறோம். அதுதான் தேவனாகிய கர்த்தர் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே ஆமே அந்த எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க.
அவர் தம்முடைய குமாரனை அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன்குறித்திருக்கிறார். அப்ப நம்ம தேவனுடைய சாயலுக்கு, இப்ப அந்த குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகுவது வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை மார்மையன் அப்படியே நம்மை சுத்திகரித்து கொண்டே இருப்பார். ஒரு மாம்ச கிரியைகள் கூட நம்மிடத்திலே காணப்படாதபடிக்கு எல்லாவற்றையும், எல்லா அழுக்குகளையும் அசுத்தங்களையும் ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவர் பாருங்க, அவருடைய சாயலுக்கு அங்கே சொல்லி இருக்கு பாருங்க, தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்தார். அப்ப நம்மளை அழைத்ததே அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்காக. இப்ப பரிசுத்த ஆவியானவர் அந்த வேலையை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை மாற்றி கொண்டு போக வேண்டும். அவருடைய வருகையில நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதே இங்கே சொல்லியிருக்கு, ஆவியினாலே நம்முடைய சாய எல்லா செய்கைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாய் எல்லாவற்றையும் அழித்து ஒரு நாள் நாம் ஆவிக்குள்ளே நாம் உருவாக்கப்படும் போது பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்துல ஐம்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லி இருக்கிறது பாருங்க. சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே சொல்லியிருக்கிறது, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்காது. அப்ப நாம் மாம்சமாயும் அந்த மாம்சமும் இந்த இரத்தத்தோடையும் நாம் தேவ சமூகத்திற்கு போக முடியாது, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நாம் போக முடியாது. இன்னைக்கு அநேகர் இன்றைக்கு தவறான ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. என்ன தெரியுமா, நான் இப்படியே இருந்தா போதும், நான் எப்படியாவது பரலோகத்துக்கு போயிருவேன். பரலோகம் அந்த அளவுக்கு அது ஃப்ரீயா இல்லைங்க. பரலோகம் அந்த அளவுக்கு ஃப்ரீயா இல்லை. அதான் இயேசு சொன்னார், இடுக்கமான வாசல், அது இடுக்கமான வாசல். அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள தீட்டும் அருவருப்பும் அசுத்தமானது ஒன்றும் அங்கே அங்கே போக முடியாது. பரலோக ராஜ்யம் சுத்தம், மீட்கப்பட்டவர்கள் தான் அங்க போக முடியும். அப்ப அந்த மீட்பு நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நாம் பெற்றுக்கொண்டு அந்த பரிசுத்த ஆவியானுடைய உதவியினாலே நாம் சரீரத்தினுடைய எல்லா செய்கைகளையும், பொறாம, வாக்குவாத, கோபம், எரிச்சல், இந்த பூமியிலிருந்து உண்டான கிரியைகள், மார்க்க பேதகங்கள், மாறுபட்ட இருதயம் எல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு நாம் தேவனுடைய ஆவியினாலே தேவ மார்க்கமாய் நாம் ஆமே ஸ்தோத்திரம் மாறி நாம் ஆமே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய கரங்கள், அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய சமூகத்துக்குள்ளே நாம் கடந்து போக முடியும். அதுதான் இங்கே சொல்லுகிறார் பாருங்க, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாது. இங்கே சொல்லியிருக்கு, அழிவுள்ளது அழியாமையே சுதந்தரிப்பல்ல. இந்த மாம்சம் வந்து அழிவுக்குரியது. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாம்சம் வந்து அழிவுக்குரியது.
இந்த மாம்சம் வந்து தேவ சமூகத்துக்கு போக முடியாது. இந்த மாம்சமும் ரத்தமும் அது உலகத்தோட முடிந்து போயிற்று. நம்முடைய ஆத்மா ஒரு நாளும் அழிவில்லாதது. அது நித்திய ஜீவனுக்கு போகிறது. அது நித்திய ஜீவனுக்கு போகிற நித்திய காலமாய் வாழ்கிற அந்த வாழ்க்கைக்கு ஆயத்தமாகிறது தான் இந்த ஆத்மா. அப்ப நாம் காண்கிற இந்த மாம்சமும் இந்த இரத்தமும் அது ஒரு நாள் அழிந்து போகும். இந்த மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நிற்க முடியாது. அதனால தான் இங்கே அவர் சொல்றார் பாருங்க, இது அழிந்து போகிறது. அப்ப இதை பரிசுத்த ஆவியானவருடைய துணையினாலே இந்த மாம்சத்துக்குரிய எல்லா கிரியைகளையும் நாம் அழிக்க வேண்டும். எல்லாவற்றையும் நாம் அழிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் மாம்சத்தின் கிரியை குறித்து நாம் எழுதியிருக்கிறோம். லூக்கா இந்த சாரி மார்க் ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசித்தால் மாம்சத்தின் கிரியை பார்க்க முடியும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து வாசித்தால் மாம்சத்தின் கிரியை பார்க்க முடியும். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து வாசித்தால் மாம்சத்தின் கிரியையை பார்க்க முடியும். கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் இரண்டாவது வசனத்திலிருந்து நாம் வாசித்தால் மாம்சத்தின் கிரியையை பார்க்க முடியும். இந்த மாம்சத்தின் கிரியைகளை நீங்கள் இந்த வேத வசனங்களை எல்லாம் எடுத்து தியானிங்க. இந்த வேத வசனங்களை எல்லாம் எடுத்து தியானித்து இந்த மாம்சத்தின் கிரியைகளை ஒன்றொன்றாய் ஆவியானவருடைய கிருபையினால் அறிக்கை செய்யுங்க. ஒவ்வொன்றையும் அறிக்கை செய்யுங்க, ஒவ்வொன்றையும் அறிக்கை செய்யுங்க. ஆவியினாலே மாம்சத்தின் ஆமென் எல்லா செய்கைகளையும் அழித்து ஆவிக்குள்ளே நாம் எழும்பும்படியாக தேவனாகிய கர்த்தர் ஆமென் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் இந்த வசனத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வசனத்திற்குள்ளே நாம் நம்முடைய வாழ்க்கையை முழுவதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் ஆமே சகோதரங்களை ஏமாந்து போக வேண்டாம். நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரித்து எப்படியோ போகிறதற்கல்ல, நாம் அழைக்கப்பட்டிருக்கிறது குமாரனுடைய சாயலாக மாறுவதற்கு. மாறுவதற்கு ஒரு இருதயம் இருக்கிறதா? ஒரு வாஞ்சை இருக்குதா? ஒரு ஆசை இருக்குதா? நான் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக வேண்டும் என்று ஒரு வாஞ்சை இருக்கிறதா? ஒரு ஆசை இருக்கிறதா? என் மணவாளனாகிய இயேசுவை நான் பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்குதா? ஒரு வாஞ்சை இருக்குதா? ஆனால் தேவ சமூகத்துல ஆண்டவர் நம்முடைய உள்ளத்துக்குள்ள அந்த வாஞ்சை வைத்திருப்பார் என்றால் நிச்சயமா ஆவியானவருடைய உதவியினாலே இந்த கிரியைகளை எல்லாவற்றையும் அழித்து ஆண்டவருக்குள்ள ஆவிக்குள்ள அந்த ஆவிக்குரிய சிந்தை உடையவர்களாக தேவ சமூகத்திலே நாம் எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இங்கே சொல்லுகிறது, அழிவுள்ளது அழியாமையே சுதந்தரிப்பதில்லை. இந்த மாம்சம், இந்த இரத்தம், இந்த உலகத்திலே காண்கிற எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். நம் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் எவ்வ என்னென்ன காரியங்களை காண்பித்து கொண்டிருக்கிறார், எவ்வளவு காரியங்களை நமக்கு கண்களுக்கு முன்பாய் காண்பித்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிப்புக்காக. நாம் காண்கிற எல்லாவற்றையும் ஒரு நாள் அழிந்து போகும். சேர்த்து வைத்திருக்கிற எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். கட்டி வைத்திருக்கிற எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் ஒரே ஒரு ஆமை ஸ்தோத்தரிக்கிற வாழ்க்கை, அந்த நித்திய ஆமை ஸ்தோத்திர ஜீவனுக்கு நேராக நம்முடைய ஆத்துமா ஆயத்தத்தோடு இருக்குமானால் நம்முடைய ஆவி ஆத்துமா தேவ சமூகத்துல போய் அழிவில்லாத அந்த ஆமை ஸ்தோத்திர மகிமையின் ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு இந்த ஆசை இருக்கிறது பாருங்க. ஒரு நாள் ஆண்டவர் அந்த மகிமையை காண்பித்து தந்தார். அந்த மகிமையை காண்பித்து தந்தது மாத்திரமல்ல, அதற்குள்ள பிரவேசிக்க நீ வாஞ்சிக்கிறாயா என்று தான் கேட்டார். ஆசைப்படுகிறாயா? பாருங்க, ஆசைப்படுகிறவர்களுக்கு தான் அந்த ராஜ்யம், ஆசைப்படுகிறவர்களுக்கு தான் அந்த மகிமையின் ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். எல்லாருக்கும் அல்ல. நாம் அதற்குள்ளே நாம் போக வேண்டும் என்ற ஒரு விருப்பம் நமக்கு இருக்க வேண்டும், ஒரு வாஞ்சை இருக்க வேண்டும். அந்த இயேசு ராஜாவை நாம் சந்திக்க வேண்டும் என்கிற தாகம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தாகம் நமக்குள்ளே ஆமீன் எழும்புமானால் இந்த கிரியைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவ சமூகத்திலே நாம் விட்டு நாம் அவருக்குள்ளே மறுரூபமாக்கப்படுவோம். இயேசு நமக்கு அதை தான் சொல்லி தந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளுவது எப்படி? நான் காத்திருக்கிறேனே, எனக்கு கிடைக்கலையே, நான் எவ்வளவு காலமாய் காத்திருக்கிறேன், எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு ஏக்கத்தோடு நீங்கள் இருப்பீர்களா இருக்கலாம். ஆண்டவர் சமூகத்திலே நாம் இந்த ஆமை ஸ்தோத்திர காரியத்தை நாம் அடுத்த வசன தியான பகுதியிலே அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளுவது, எப்படி நாம் தேவ சமூகத்திலே நாம் அதை காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதை ஆவியானவர் நமக்கு சொல்லி தருவாராக, ஆலோசனை தருவாராக. அதுவரையில் இந்த வசனத்தை நாம் சிந்தித்து இந்த மாம்சத்தினுடைய கிரியைகளை எல்லாவற்றையும் ஆமென் பரிசுத்த ஆவியானுடைய உதவியினாலே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அறிக்கை செய்து விட்டு அவருடைய பரிசுத்த ஆவிக்காக நாம் காத்திருப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தேவ சமூகத்திலே நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, நீங்க தந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. அப்பா, எங்களை சுத்திகரித்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, மாம்சத்தின் கிரியைகளை எல்லாவற்றையும் ஆண்டவரே ஆவியினாலே ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் அழித்து தேவனுடைய ஆமே ஸ்தோத்திர குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக எங்களை மறுரூபமாக்கி கொண்டிருக்கிற, மறுரூபப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த தேவராஜ்யத்திற்கு எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற எங்கள் அன் அப்பா உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிற இந்த வார்த்தையினாலே சுத்திகரிக்கும்படியா, சுத்தப்படுத்தும்படியாக ஆண்டவரே வாலிப பிள்ளைகளை சுத்தப்படுத்தும்படியாக ஆண்டவரே பெரியோர்களை ஆண்டவரே சுத்தப்படுத்தும்படியாக பரிசுத்த ஆவிக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் மேல் பரிசுத்த ஆவி பொழிந்தருளும்படியாக என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உமது பரிசுத்தமான கரங்களிலே தாழ்த்துகிறப்பா. அப்பா தந்த நல்ல ஆண்டவரே வார்த்தைகளுக்காக ஆண்டவரே ஆவிக்குள்ளே எங்களை கொண்டு போனீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவிக்குள்ளே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஏற்றுக்கொள்ள இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், அல்லேலூயா.